சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
என் பிள்ளையே, நீ சிரிக்கும் போது என் இதயம் மகிழ்கிறது. கண்ணீரோடு என்னிடம் வருவது தேவையில்லை. நான் உன் கண்ணீரை அள்ளி சிரிப்பாக்க விரும்புகிறேன். சிரிப்பே உன் ஆசீர்வாதம். என் பாதத்தில் வணங்கும் போது துன்பங்களை தூக்கி வைக்கிறேன். ஆனால் மனதில் சோகம் வைத்துக் கொண்டே வாழாதே. சிறிய துன்பங்களுக்காக நீ அழுவாய், ஆனால் அது நீ சிரிப்பதற்கான வாய்ப்புகளை தடுக்கக்கூடாது. உன் முகத்தில் புன்னகை இருக்கட்டும். அந்த சிரிப்பு உன் குடும்பத்தையும் காத்துவிடும். நீ சிரிக்கும் போது என் அருள் உன்னோடு சிரிக்கும். உன் புன்னகையை மறக்காதே. அது என் பாதத்தில் பூக்கள் போல விரியும். சிரிப்பே ஆசீர்வாதம். சிரிப்பை பிடித்துக்கொள்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.